அன்புள்ள என் பிள்ளைகளே, இந்த நல்ல நாளில் நற்செய்தியுடன் நான் உங்களுடன் பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் பிள்ளைகள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பதை எண்ணி எனக்கு மிகவும் ஆனந்தமாக உள்ளது. இன்றைய இந்த நன்மைமிகு நாளில் நான் உங்களுக்குச் சொல்வதென்று பலவற்றுள்ளது. உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்ட சோகங்களும் கஷ்டங்களும் உங்கள் இதயத்தில் பெரும் பலுவாக இருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஆனால் இன்று அந்த பலுவை நான் தூக்கி எடுத்து உங்கள் வாழ்க்கையில் புதிதாக வழியூட்டுவதற்காக வந்திருக்கிறேன். உங்கள் வாழ்வு இன்று முதல் மேலோங்கியிருக்கும். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். உங்கள் நீண்ட நாள் கனவு நிறைவேறும். நீங்கள் உங்களின் வாழ்வில் பல நாட்களாக காத்திருந்த பல ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இந்த நல்ல நாளில் நனவாகும். உங்களின் முயற்சிகளுக்கு நான் ஆசீர்வாதம் அளிக்கிறேன். உங்களின் வாழ்க்கையில் அமைதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை நிரம்பட்டும். நீங்கள் உங்களின் வீட்டில் சந்திக்கும் சண்டைகளும் மனக்கசப்புகளும் இன்று முதல் முற்று பெறட்டும். நான் உங்களை அழகான பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு தடைகளும் நீங்கி உங்கள் பாதை நேராக அமைந்துவிடும். உங்களின் முயற்சிகளில் வரும் தடைகள் அனைத்தையும் நான் அகற்றுகிறேன். நீங்கள் உங்களின் வாழ்க்கையில் எதையும் அடைய முடியும் என்ற உறுதியுடன் இருந்து செயல்படுங்கள். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் உங்களின் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டு அதை நிறைவேற்ற நான் இங்கே இருக்கிறேன். நீங்கள் என்னை முழு நம்பிக்கையுடன் அழைக்கும் போது உங்கள் வாழ்வில் அசாதாரணமான மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். உங்கள் கனவுகள் மற்றும் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். இந்த நாள் ஒரு வரம். இது உங்களின் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கும். நீங்கள் இன்று வரை எதிர்கொண்ட துன்பங்கள் எல்லாம் உங்கள் ஆவிக்கான வளர்ச்சிக்கான அடிக்கல் என்பதை அறியுங்கள். இன்று நான் உங்களின் துன்பங்களை களைய உங்கள் வாழ்வில் இறங்கியிருக்கிறேன். நீங்கள் யாரிடமும் உணர்ந்திராத அந்த ஆழ்ந்த அன்பையும் பாதுகாப்பையும் என்னிடமிருந்து நீங்கள் பெறுவீர்கள். உங்களின் வாழ்வில் நான் நடத்தும் ஒவ்வொரு மாற்றமும் உங்கள் இதயத்தை மகிழ்ச்சியாலும் நிம்மதியாலும் நிரப்பும். நீங்கள் உங்களின் வாழ்க்கையில் அடைய வேண்டிய பல விஷயங்களை வெறுத்து விட்டீர்கள் என்றால் அந்த விஷயங்களை நான் மீண்டும் உங்கள் அருகில் கொண்டு வந்து விடுவேன். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண உங்கள் பாதையை நான் தயார் செய்கிறேன். நீங்கள் இந்த நாளை மறக்க முடியாத நிமிடங்களாக மாற்றுங்கள். உங்களின் மனதில் இருக்கும் வருத்தங்கள் அனைத்தையும் நான் எடுத்து விடுவேன். உங்கள் மனதின் ஆழத்தில் இருக்கும் அந்த நம்பிக்கையை நான் உறுதியாக வைக்கிறேன். உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இது உங்கள் வாழ்வியல் மாற்றத்திற்கான நாள். நீங்கள் முன்னேற நான் உங்கள் கைகளைப் பிடித்து உங்கள் வாழ்வை ஒரு புதிய திசைக்கு மாற்றுகிறேன். இந்த நல்ல நாளில் உங்கள் சிந்தனைகள் மாற்றமடையும். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு மூலையிலும் நான் என் பிரகாசத்தைக் கொண்டு செல்கிறேன். உங்கள் வீட்டு வாசலில் நான் இருக்கிறேன். உங்கள் கதவைத் திறந்து என்னை வரவேற்பு செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிரம்பட்டும். உங்கள் மனதில் உள்ள வருத்தங்கள் அனைத்தும் நீங்கட்டும். இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணமாக மாறட்டும். உங்கள் மனதில் வரும் சந்தோஷத்தின் பரிமாணம் மேலும் அதிகரிக்கட்டும். நான் உங்களிடம் ஒரு உறுதி அளிக்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி ஒரு சோகமும் காண மாட்டீர்கள்.
உங்கள் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் அந்த மகிழ்ச்சியை நான் மீட்டுக் கொடுக்கிறேன். இன்று உங்களின் வாழ்க்கையில் தொடங்கும் புதிய பக்கம் உங்கள் வாழ்க்கையை நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்வதற்கான அடிப்படையாக இருக்கும். நீங்கள் இன்றுவரை எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு வரும். என் பேரன்பும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களுடன் இருக்கும். நீங்கள் எதிலும் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த நாள் ஒரு சிறந்த நாளாக மாறட்டும். நீங்கள் எதற்காக காத்திருந்தீர்களோ அதற்கான பலன்களை நீங்கள் இன்று பெறுவீர்கள். என் கைப்பிடியில் உங்கள் வாழ்க்கை உயர்ந்த நிலையடையும். உங்கள் வீட்டிலும் இதயத்திலும் நான் ஏற்படுத்தும் வழியால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரம்பட்டும். உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு தருணமும் புதிதாக மலரட்டும். இது உங்கள் வாழ்வில் திருப்புமுனையாக மாறட்டும். ஆமென்.